எந்த மாதிரி பார்க்குறீங்க? எல்லா ஸ்டேட்டும் நம்ம கையில் இருக்குது. கலர் என்ன, வயசு என்ன, சைஸு, சும்மா கூச்சப்படாம சொல்லுங்க. அட என்ன தம்பி சும்மா தாங்கிட்டே இருக்கீங்க? ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம பொண்ணுங்க வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. வேற இந்த வயசுல இல்லாம வேற எப்ப தம்பி? சும்மா தாயங்காம கேளுங்கன்றேன். உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லா போட்டோவும் அனுப்பிச்சிட்டேன். நீங்க பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விஷயத்த சொல்றது மட்டும் தான் இருக்குது. சொன்னீங்கன்னா அதான் இப்போ வர வச்சிடறேன்.
எனக்கு இங்கே ஃபோட்டோ பொண்ணுன்னு வேணாம். திருநங்கையாக இருக்குமா?
அஹ் புரியுது, ஒருத்தருக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டு, உங்க டேஸ்ட் அப்படி. அதுக்கும் ஆள் இருக்கு. எப்படி?
இது வந்து ஓகே தான், ஓகே.
நம்ம அமுதா, ஒரு நிமிஷம் இருங்க, என்னன்னு கேட்டு வந்துடுறேன். ஆ ஹலோ அமுதா.
என்ன அமைதியா இருக்கீங்க? உள்ள போலாமா?